வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். இந்திய பிரதமர் மோடி அவர்களின் ரூபாய் நோட்டுகளில் எடுத்த அதிரடியின் அடுத்து வாட்ஸ்அப்பில் மிக வேகமாக ஒரு செய்தி பரவி வருகிறது. மோடியின் அடுத்தடுத்த ஐந்து அட்டாக்குகள் வரப்போகிறது என்ற தலைப்புடன் வலம் வருகிறது அந்த செய்தி. அந்த செய்தியை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். தங்க கட்டுப்பாடு சட்டம். தங்கம் சேமிப்பு வைத்திருந்தால் அதனை முறையாக வங்கிகளில் பதிவு செய்து ஆதார் எண்ணில் இணைத்து பின் அதனை பயன்படுத்தலாம். நகையாக அல்லாமல் பிஸ்கட்டாக காசாக வைத்திருந்தால் அதனை வங்கியில் இருப்பு வைத்து ஆதார் விவரத்தில் பதிந்து ஈட்டுறுதி பத்திரமாக மட்டுமே வைத்துக் கொள்ளலாம். மேலும் புதிதாக தங்கம் வாங்கினால் தங்கள் ஆதார் விவரங்களுடன் பெறலாம். இதனால் தங்கமாக பதுக்குவது இயலாது போகும். மேலும் தங்கத்தின் விலை எழுபது சதவீதம் வீழ்ச்சியடையும். நில உடைமைதாரர் உரிமை புதுப்பிப்பு திட்டம். நிலப்பத்திரங்கள் அனைத்தையும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கொடுத்து அதற்கு புதிய பதிவெண்ணுடன் கூடிய பத்திரம் பெறலாம். இது ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படும். இதனால் நில மோசடி செய்வதும் பினாமி சொத்து சேர்ப்பதும் தடுக்கப்படும். வாகன உரிமை மீள்பதிவு திட்டம். இயக்கு நிலையில் உள்ள வாகனங்கள் அனைத்திற்கும் நுண்ணுணர்வு கருவி பொருத்தப்படும். இதன் விவரம் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படும். இதனுடைய பயன் திருட்டு தவறான நடவடிக்கைக்கு வாகனம் பயன்படுத்துவது குறையும். மேலும் சாலை விதிமீறலுக்கும் விபத்துகளுக்கும் நேரடி கண்காணிப்பு மூலம் அபராதம் பெறப்படும். அந்நிய பொருள் பண்டமாற்று திட்டம். இந்திய பொருள்களுக்கு மாற்றாகவே அந்நிய பொருள் கொள்முதல் செய்யப்படும். பண பரிமாற்றம் குறையும். இந்திய நுண்ணோக்கு பாதுகாப்பு திட்டம். இந்தியாவை கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் கண்காணிக்க முப்பத்தி ஆறு சேட்டலைட் விடப்பட்டுள்ளது. இதனால் தங்கம், போதை மருந்து, வெடிமருந்து கண்காணிக்கப்பட்டு கடத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். ஜெய் மோடி சர்க்கார் என்று இந்த செய்தி வாட்ஸ்அப்பில் மிக வேகமாக வலம் வருகிறது. இதில் எந்த அளவிற்கு சாத்தியம், இது இதையெல்லாம் செய்ய முடியுமா என்பது பற்றி தெரியவில்லை. ஆனால் இதெல்லாம் நடந்தால் நன்றுதான். மக்கள் மிக நலமோடு வாழ முடியும். முடிந்தால் இதையெல்லாம் மிக விரைவாக செயல்படுத்துங்கள். மேலும் உடனுக்குடன் இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.